இப்ப மனைவி கொடுத்த ஃபேக் கம்ப்ளைண்ட் வந்து கணவர் கைது செய்யப்பட்டிருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட்ல வந்து நிரூபிக்கப்பட்டிருக்கு அப்படின்னாக்கா, அந்த ஃபேக் கம்ப்ளைண்ட் கொடுத்த மனைவி, அந்த ஃபேக் கம்ப்ளைண்ட்டுக்கு சாட்சியாக இருந்த நபர்கள், அப்புறமேட்டு அந்த ஃபேக் கம்ப்ளைண்ட்டை வச்சுட்டு அந்த கணவரை கைது செய்த காவல்துறையினருக்கு இவங்களுக்குலாம் என்ன தண்டனைகள் வந்து சட்டம் கொடுக்குமா?
ஒரு வைஃப் ஃபால்ஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்கன்னா அவங்க மேல கேஸ் ஃபைல் பண்ண முடியும்னு நான் இப்பதான் சொன்னேன். அதே மாதிரி அவங்களுக்கு சாட்சி சொன்ன விட்னஸஸ் மேலையும் ப்ரொவைடிங் ஃபால்ஸ் டெஸ்டிமனிஸ் அப்படிங்கிற ஒரு கிரவுண்ட்ல section two twenty seven of B N S Act படி அவங்கள வந்து தண்டிக்க முடியும். மனைவி போலி புகார் தான் கொடுத்திருக்காங்கன்னு தெரிஞ்சும் அவங்களுக்கு ஃபேவரா விசாரிச்ச போலீஸ் அபிஷியல்ஸ் மேலையும் நீங்க வழக்கு தொடுக்கணும் அப்படின்னா under section two fifty eight of B N S Act கீழே உங்களால அவங்களுக்கு அகேன்ஸ்டா கேஸ் ஃபைல் பண்ண முடியும். எப்பனா அவங்க பொ- பொய் புகார் தான் கொடுத்திருக்காங்கன்னு தெரிஞ்சும் உங்க மேல அவங்க ஆக்ஷன்ஸ் எடுத்திருந்தா, ஆனா நீங்க அதை ப்ரூவ் பண்ணணும்.
சரி, இந்த போலி புகார் வந்து செக்ஷன் ஃபோர் நைன்டி எயிட்ல வந்துட்டு கணவன் மற்றும் அவங்க குடும்பத்தினர் மேல வந்துட்டு வழக்கு பதிவு செய்யப்பட்டாக்க அந்த கணவன் வந்துட்டு என்ன செய்யணும் அதுல இருந்து தப்பிக்கிறதுக்காக?
இது சம்பந்தமா நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோவோட லிங்கை நாங்க டிஸ்கிரிப்ஷன்ல போடுறோம்.